न कलिस ேந்துல்ல மு கண்டி அ ప్రజ చండనో ప్రచండనో కుండనో నిర్భరి ధన భూ బాను మారు మానభంగా కలిపాథనం వెనకి ఉడదరి అప్పదరి நாயி சட்டியோ எப்படி அதிக இல்லை நின்று சா இருக்கு சிண்டியில் முன்னு பீஷ்வரு பண் நல்ல சிங்கண்டினு இல்ல அது வார வாயில நினைச்சு அபிர முரகிட்ட புண்டலான படை கணக்கன் கொலே நல்ல சொல்லுவோதிகே ஸ்ரீகிருஷ்ண பரமாத்ம இல்ல பதிவத்திய மகனாக நானும் பத்தி திரோகியா நீ